இயற்கை ஆர்வலர் ஹேமலதா அவர்களே.
வணக்கம். இயற்கையும் இறைவனே. சான்றோர்கள் சங்கமித்து அகிலம் போற்றும் தமிழரங்கத்தில் ஒரு அங்கம் வகித்து பேச வாய்ப்பு தந்த அன்பு உள்ளங்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கங்கள். இன்னமும் அடிமைகளாக தங்களின் திறமைகளை வெளிப்படுத்த முடியாமல் குமரிக் கொண்டிருக்கும் பெண்களுக்காக அவர்கள் சார்பாக ஒரு கவிதை என் வாயிலாக உங்கள் முன்னே. வீழ்வேன் என்று நினைத்தாயோ கவிதையின் தலைப்பு. அன்று சமையல் அறையில் மட்டும் சொந்தமென்று காட்சி தந்த பெண்கள் என்னும் தங்கம் இன்று சரித்திரம் படைத்துள்ளார்கள் சமூகத்தில் ஒரு பெரிய அங்கம். அன்று சமையல் அறையில் மட்டும் சொந்தம் என்று காட்சி தந்த பெண்கள் எனும் தங்கம் இன்று சமூகத்தில் படைத்துள்ளார்கள் ஒரு பெரிய அங்கம். எங்கள் கனவுகளை புதைத்து எங்களை அடிமைப்படுத்தியது அந்த காலம். நாங்கள் பல பட்டங்கள் பெற்று பல சாதனைகள் செய்து ஜெயித்து நிற்பது இந்த காலம். எங்களின் கனவுகளை புதைத்து எங்களை அடிமைப்படுத்தி அழுத்தி வைத்தது அந்த காலம். நாங்கள் பல பட்டங்கள் பெற்று சாதனைகள் செய்து ஜெயித்து நிற்பது இந்த காலம். நாங்கள் வெறும் குப்பைகள் அல்ல, நீங்கள் புதைத்தால் மக்கி போக. வளர்ந்து விருட்சமாகும் விதைகள் என்பதை நாங்கள் மறந்து போக. நாங்கள் வெறும் குப்பைகள் அல்ல, நீங்கள் புதைத்தால் மக்கி போக. வளர்ந்து விருட்சமாகும் விதைகள் என்பதை நாங்கள் மறந்து போக. ஏளனம் பேசும் கூட்டத்தை கண்டு வெம்பி அழுதது அது ஒரு காலம். ஏட்டு படிப்பை கையில் எடுத்து பல வெற்றிகள் காண்பது இனி இது எங்கள் காலம். ஏளனம் பேசும் கூட்டத்தை கண்டு வெம்பி அழுதது அது ஒரு காலம். ஏட்டு படிப்பை எட்டி பிடித்து பல வெற்றிகள் காண்கின்றோம், இனி இது எங்கள் காலம். தட்டு தடுமாறி தடைகளை கண்டு தயங்கி கிடப்பேனோ, தடைகளை தாண்டி சட்டத்தை மாற்றி சமூகத்தில் சாதனை படைப்பேனோ. தட்டு தடுமாறி தடைகளை கண்டு இனியும் தயங்கி கிடப்பேனோ, தடைகளை தாண்டி சட்டத்தை மாற்றி சமூகத்தில் சாதனை படைப்பேனோ. அடிமையானாலும் கொடுமையானாலும் முடங்கி கிடப்பேனோ, அடிமையானாலும் கொடுமையானாலும் முடங்கி கிடந்தது பெண்கள் அன்று. உரிமையாலும் பெருமையாலும் உயர்ந்து நிற்கிறது பெண்மை இன்று. அடிமையானாலும் கொடுமையானாலும் முடங்கி கிடந்தது பெண்கள் அன்று. உரிமையாலும் பெருமையாலும் உயர்ந்து நிற்கிறது பெண்கள் இன்று. கள்ளிப்பால் கொடுத்து பெண்ணை மறுத்து வெறுத்தது தானே அந்த காலம். கல்யாணத்துக்கு பெண் தேடி தேடி அலைந்து திரிந்து மனம் கலங்கி காத்து கிடப்பது இந்த காலம். கள்ளிப்பால் கொடுத்து பெண்ணை மறுத்து வெறுத்தது தானே அந்த காலம். கல்யாணத்துக்கு பெண் தேடி தேடி அலைந்து திரிந்து மனம் கலங்கி காத்து கிடப்பது இந்த காலம். பெண்மையை புறம் தள்ளி தரம் தாழ்த்தி பேசியோரையும் பின் தள்ளி பெண்ணே நீ முன்னின்று நிற்கின்றாய், முப்படையிலும் கால் புதைத்தாய். அழகு பெண்மையை போற்றிட பைந்தமிழை புரட்டுகின்றேன், பெண்ணே உன் புரட்சியின் புகழ் பாட.
பெண்மையை புறம் தள்ளி தரம் தாழ்த்தி பேசியோரையும் பின் தள்ளி பெண்ணே நீ முன்னின்று ஜெயிக்கின்றாய், முப்படையிலும் கால் புதைத்தாய். அழகு பெண்ணே உன்னை போற்றிட பைந்தமிழை புரட்டுகின்றேன். நான் பெண்ணே உன் புரட்சி புகழ் பாட வீழ்வேன் என்று நினைத்தாயோ? நன்றி, வணக்கம். ஹேமலதா அசோக்குமார்.